அங்க பெரிய இவன் ஆட்டம் பேசுன, உன் திமிரை எங்கேயே காட்டு பார்க்கலாம்.
சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா, ரோஹிணியோட மாமா வீட்டுக்கு வந்து ரோஹிணியோட அப்பா வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. நம்ம விஜயா ரோஹிணிக்கு வந்து சமாதானம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அண்ணாமலை இருந்துட்டு நாங்கள் இப்போ தான் மலேசியா போகலான்னு இருந்தோம், ஆனால் நீங்கள் எப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு சொன்னோடனே அவங்களோட தொழில் எதிரிகள்லாம் சேர்ந்து அவங்கள ஜெயிலே வச்சு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிஜமாக கொன்னுட்டாங்களா அப்படின்னு முத்து கேட்கும்போது ஆமான்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க அவங்க. ஆனால் முத்து வந்து நம்பவே இல்லை. நான் கிட்ட நம்ம மலேசியா போகலான்னு சொன்ன ரெண்டாவது நாளே அவங்க அப்பா இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அது எப்படி, எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரோஹிணி தூங்கிட்டு இருக்கும்போது மீனா வந்து கனவுல வந்து வர மாதிரி காட்டுறாங்க. மீனாவுக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்ச மாதிரி ரோஹிணியை வந்து பார்த்து மிரட்டிட்டு இருக்காங்க, நான் எல்லா உண்மையும் வீட்டில் சொல்லிடுவேன்னு. அது பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு கனவு. கனவாக இருந்தாலும் வந்து அந்த மீனா வந்து மிரட்டுறது வந்து நல்லா இருந்தது. அப்புறம் போல் முத்துவும் மீனாவும் வெளியில் போயிட்டு வருவாங்க. அப்போ தாத்தா பாட்டியை வந்து டிராஃபிக் போலீஸ் வந்து தள்ளி விடுறதை பார்த்துட்டு முத்து கோவம் வந்துடுது. நீலாம் வந்து ஒரு போலீஸா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து அந்த போலீஸை அடிக்க போகிறாங்க. அப்போ முத்து வந்து போலீஸ் வந்து ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே அவ்வளோ தூரம் பேசினியே, இப்போ இங்கே உன் திமிரா காட்டு அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ் சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு அடுத்த ஒரு எபிசோடுகளை நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.